பேராும் பேரறி கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன் வாழ்க்க வளர்ந்தனர் நம்ம இந்த ஆணி மாத பலனை பார்ப்போம் ஆணி மாத பலன் மாத பலனை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் ஒன்று வந்து மாத பலன் ஏன் பார்க்கணும் அது ஒன்று இன்னொன்று வந்து இந்த கோச்சார நிலையெல்லாம் என்ன எதிர்கிட்ட தெரிஞ்சுட்டா தான் நீங்கள் மாத பலனுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரொடிக்ஷனை கரெக்டாக எடுத்துக்க முடியும் அதாவது மாத பலன் ஏன் பார்க்கணுன்னா சித்தர்களுடைய வார்த்தையை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே விதியை பார்க்க விதினா லக்னம்னு சொல்லுவாங்க அப்போ அந்த லக்னத்தை பார்த்து அவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும்னு சொல்லுவாங்க அடுத்தது அப்படி லக்னம் குறிக்கல டைம் அவங்க குறிக்கல அப்படின்னா ராசி ராசின்றது மதி மதிய பார்த்து பலன் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க அவங்க ராசியும் அந்த நாளும் குறிக்கல பெரியவங்க மறந்துட்டாங்க எப்போ பிறந்தான்னு தெரியலப்பா அந்த மாதம் பண்டம் ஞாபகம் இருக்குன்னா அப்போ கதியை பார்த்தாங்க கதினா கதிரவன் இப்போது விதி மதி கதி இதுதான் கணக்கு அப்போது மாதப்பலன் என்பது கதிரவனை வைத்து சொல்வது தான் மாதப்பலன் இப்போ மிதுன ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கிறார் இந்த ஆணி மாதத்தில் இப்போ அதுக்கு பலனை நம்ம பார்க்க போகிறோம் அடுத்தது இந்த கிரக நிலைகள் கோல்சார நிலைகளை பற்றி பார்த்துருவோம் கோல்சார நிலை என்பது முதல்ல மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருப்பார் அதாவது மிதன ராசி மண்டலத்தில் அதுக்கு பிற்பாடு கடகராசிக்கு வந்துடுவார் குரு எப்பவும் போல ரிஷபத்தில் இருக்கார் மிதுனத்தில் சூரிய பகவான் இந்த மாதம் முதல் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார் புதன் பகவான் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை மிதுன ராசி மண்டலத்தில் இருப்பார் அதுக்கப்புறம் கடகராசி மண்டலத்துக்கு வந்துடுவார் சுக்கர பகவானும் மிதுனத்தில் இருக்காரு அவர் இந்த மாதம் ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுனத்தில் இருப்பாரு பிற்பாடு கடகத்துக்கு வந்திருப்பாரு கேது பகவான் வந்து கண்ணியில் இருக்காரு சனீஸ்வர பகவான் எப்போ போல கும்பத்தில் இருக்காரு ராகு மீனத்தில் இருக்காரு இதுதான் கோல்சார நிலம் நிலவரம் இந்த மாதத்தினுடைய இப்போ நம்ம ராசி படம் பார்க்கலாம் வாங்க கும்பராசி லக்ன நேர்களுக்கு வணக்கம் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை லக்னத்தை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்கும் ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதி லக்னாதிபதி சனீஸ்வர பவன் உங்கள் லக்னத்திலே அமர்த்து கொண்டு மூன்றாம் பார்வையாக மேஷராசியை பார்த்து கொண்டும் இருப்பதனால் அவர்களுக்கு அந்த மேஷ ஆளுமை தன்மை செவ்வாயினுடைய கிரகம் அங்கே இருப்பதனால் அசுப பார்வை அசுப கிரகத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சகோதரர்கள் மூலியமாக சுப பலன்கள் இதையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமையும் மேலும் வந்து ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் ஏழாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ஆறில் இருப்பதனால் ஐந்தில் இருப்பதனால் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் சில கும்பராசினியர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கைகூடும் ஈடேறும் நாளில் சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதினால் பெண்களுக்கு நல்ல ஒரு வகையில் இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக பெண்களுக்கு ஒரு ஆடை ஆபரணங்கள் போன் நிலைகள்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகளெலாம் உண்டு குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல அற்புதமான ஒரு கல்வி கற்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பராசி அமையும் கும்பராசியை பொறுத்தவரை ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் ஒரு ஐம்பது சதவீதம் நன்மைகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஐம்பது சதவீதம் ஒரு தடைகள் தடங்களோடு இந்த மாதத்தை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது நான் ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம்னா ஒருத்தருக்கே இல்லை ஒரு கும்பராசிக்காரர்கள் சில பேருக்கு நன்மைகள் நடந்து கொண்டிருக்கும் அதே கும்பராசிக்காரர்கள் சில பேர்களுக்கு ஒரு தடைகள் தடங்குகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்தில் உண்டு அதெல்லாம் சரி செஞ்சுக்கலாம் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அது சனீஸ்வரனுடைய பிரீத்தியில் செஞ்சுக்கிட்டு நம்ம அவரை வழிபட்டு கொண்டு நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் நன்றி வணக்கம் வணக்கம் நம்மளுடைய சேனல் வந்து வெற்றி அஸ்ட்ரோ டிவி என்னுடைய பேர் வந்து வெற்றி பாலன் நான் எம்ஏ யோகா எம்ஏ அஸ்ட்ராலஜி முடிச்சிருக்கேன் நிறைய ஜோதிடர்கள் வந்து யோகம் படிச்சுருக்க மாட்டாங்க ஆனால் யோகம் படித்தவர்கள் ஜோதிடம் படிச்சிருக்க மாட்டாங்க இந்த இறைநிலை நமக்கு இந்த ரெண்டு வாய்ப்பும் கொடுத்து நான் இப்போது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு வரேன் நிறைய பேருக்கு ரெமெடி கொடுக்குறேன் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடத்தி கொடுக்குறேன் அது அந்த பரிகாரங்கள் மூலயமாக ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் குடும்ப பிரச்சனைகள் அதை சரி பண்ணித்தரேன் கிரக நிலைகள் தான் நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும் அந்த கிரகம் எதிர் கண்டுபிடிச்சு அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்களை பிரீதியில் செஞ்சதான் சரி செய்யணும் அது வந்து பண்ணி கொடுக்கலாம் அடுத்தது வந்து இந்த வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் தொடர்ந்து இந்த ஜோதிட தங்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அடுத்து சர்வீஸ் நிறைய சர்வீஸில் கொடுத்துட்ருக்கோம் உங்களுடைய பத்து சார்ட் வேணுன்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லி பர்த் சார்ட் எடுத்துக்கங்க அப்புறம் சின்ன சின்ன அமௌண்ட்டை தான் வச்சுருக்கேன் அது பார்த்துக்குங்க அடுத்தது நம்ம ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்கணும் ஆரோஸ்கோப்பு ப்ரொடிக்ஷன்ஸு அப்புறம் வந்து பர்த் சாட்ஸு அப்புறம் வந்து குழந்தையை பிறக்கும் பொழுது ஒரு நேரத்தை குறிக்கிறது அப்புறம் வாஸ்து வாஸ்துவை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது இப்போ வீடு கட்டும் போதே மேசுறீங்க இஞ்சி இங்கே தான் கிடைக்கு இங்கே வடக்கு வடகிழக்கு தென்மேற்கு இதெல்லாம் சொல்லிவிடுவாங்க அதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது ஆனால் வாஸ்து நான் என்னென்ன ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன் அதை பார்த்துக்கங்க ஏன்னா வாஸ்து வந்து அபிவிதமான பலங்களை கொடுக்கும் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது வாஸ்து பிரகாரம் பார்த்து செய்ய ரொம்ப நல்லது அதேமாதிரி நிலைகள் சில பேருக்கு வந்து யோகாதிபதின்னு சொல்லிட்டு ஒரு கிரகம் ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் வந்து யோகாதிபதி கிரகமாக இருக்கும் அந்த யோகாதிபதி கிரகம் எது தேர்வு செய்து அதுக்குண்டான ஸ்டோன்ஸ் போட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நம்ம மீட்டெடுக்கலாம் அதை சக்ஸஸ் பண்ணலாம் நம்ம வெற்றி பெறலாம் அதனால் எப்பவுமே வெற்றி பாலன் இந்த ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் எப்பவுமே வெற்றி பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்கிறேன் ஏன்னா நிறைய அனுபவத்தில் நம்ம சொல்லணும் அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுறை